அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம். இந்த மட்டன் எலும்பும் கறியுமா இருக்குது. எலும்போடு சேர்ந்து கறி சேர்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதில் ஒரு 2 கை வெங்காயம், பெரிய வெங்காயம் அதை போடுறேன். மட்டன் சாப்ஸு செய்கிறதுக்கு ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, கொஞ்சம் தண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை மூடிடுவோம். இதில் தேங்காயும் கொஞ்சம் சோம்பு வச்சுருக்கோம். இதை அரைச்சி வச்சுக்கலாம். இதில் விசில் போட்டுக்கலாம். ஒரு 3-4 விசில் வரட்டும். இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கறி சூப்பராக வெந்துருச்சு. கறி தாளிச்சு விட்டுக்கலாம். ஒரு வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அது பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெந்த கறியை தூக்கி கொட்டிடலாம். இதை கொட்டி அரைச்ச வச்ச தேங்காய், பெருஞ்சீரகம் ரெண்டையும் போட்டுக்கலாம். நல்லா நல்லா வத்தட்டும். கொஞ்சம் வத்த விட்டு இறக்கிக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மட்டன் சாப்ஸு ரெடி ஆயிருச்சு. அதில் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். இப்படி நல்லா வெந்துருச்சு கறி. இப்போ மட்டன் சாப்ஸு ரெடி ஆயிருச்சு. இந்த டிஷ்ஷு ரெடி ஆயிருச்சு. இது நான், சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு மொட்டை சாம்பார் வச்சுட்டு, காய் போடாத சாம்பார் வச்சுட்டு இந்த நல்லாயிருக்கும். அந்த தொட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு இதை சாப்பிட்டு அசத்துங்க. இது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், டேஸ்டான டிஷ்ஷு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஒவ்வொருத்தரும் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. தயவுசெய்து please subscribe, like.
Mutton chops ready.